கனடாவின் கிழக்கு பகுதியான மெரிடைம் மாகாணங்கள் ஒரு மிகப்பெரிய பொருளாதார சவாலை சந்திக்கப் போகிறது. அண்டை நாடான அமெரிக்கா விதித்துள்ள மற்றும் விதிக்கப் போவதாக அச்சுறுத்தும் புதிய வரிகள் இந்த பிராந்தியத்தின் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த வர்த்தக போரின் ஆழத்தையும் அதன் தாக்கங்களையும் மெரிடைம் மாகாணங்கள் இதனை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதையும் விரிவாக பார்க்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்கள் மீதும் முப்பத்தி ஐந்து சதவீதம் என்ற மிக அதிகப்படியான வரியை விதிப்போம் என்ற அமெரிக்காவின் புதிய அச்சுறுத்தல் தான் தற்போதைய பதற்றத்திற்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். கனடிய உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதியான திரு ரான் மார்கோலின் இதனை நாம் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். இந்த முப்பத்தி ஐந்து வீத அச்சுறுத்தல் புதிதாக வந்திருந்தாலும் கடந்த மார்ச் மாதத்திலிருந்தே பல வரிகள் படிப்படியாக அறிமுகப்படுத்தப்பட்டு மெரிடைம் பிராந்தியத்தின் வணிகங்களை ஏற்கனவே நெருக்குதலுக்கு உள்ளாக்கி வருகின்றன. இந்த வரிகளை பற்றி சற்று விரிவாக பார்த்தோமேயானால் கனடாவிலிருந்து செல்லும் பெரும்பாலான பொருட்கள் மீது ஏற்கனவே இருபத்தி ஐந்து விகித வரி விதிக்கப்பட்டுள்ளது. நமது எரிசக்தி ஆதாரங்கள் மீது பத்து விகித வரி விதிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் முக்கிய ஏற்றுமதி பொருட்களான எஃகு மற்றும் அலுமினியம் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி உள்ளது. வாகனங்கள் மற்றும் அதன் உதிரி பாகங்கள் மீதும் இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. மிக சமீபத்தில் தாமிரத்தின் மீது ஐம்பது வீத வரி என்ற மிக கடுமையான வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கனடாவை விட கனடிய தாமிரத்தை பெரிதும் நம்பியிருக்கும் அமெரிக்க வாடிக்கையாளர்களுக்கு தான் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வரிகளின் பட்டியல் அமெரிக்கா எவ்வளவு தீவிரமாக இந்த வர்த்தக போரில் இறங்கியுள்ளது என்பதை காட்டுகிறது. திரு ரான் மார்கோலின் இந்த நிலைமை குறித்து கூறியதாவது, ஒரு மிகவும் தீவிரமான மற்றும் அதிக ஆபத்துக்கள் நிறைந்த ஆட்டம் என்று வர்ணிக்கிறார். அமெரிக்க அதிபரின் உத்திகள் கணிக்க முடியாதவையாக இருப்பதாகவும் அதனால் இந்த ஆட்டம் எங்கு போய் முடியும் என்று சொல்வது கடினம் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த வரிகள் பொருட்களின் விலையை அதிகரித்து கனடிய பொருட்களின் போட்டித்தன்மையை அமெரிக்க சந்தையில் குறைத்துவிடும். இதனால் பல தசாப்தங்களாக கட்டியமைக்கப்பட்ட வர்த்தக உறவுகள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது. சிறு மற்றும் நடுத்தர வணிகங்கள் இந்த திடீர் நிதிச்சுமையை தாங்குவது மிகவும் கடினம். இந்த சவாலான சூழ்நிலையில் மெரிடைம் மாகாணங்கள் முடங்கி போய்விடவில்லை. தங்களின் பொருளாதாரத்தை காத்துக்கொள்ள மாற்று வழிகளை தீவிரமாக ஆராயத் தொடங்கியுள்ளன. அவர்களின் முக்கிய திட்டம் அமெரிக்காவை மட்டும் நம்பியிருக்காமல் தங்கள் சந்தைகளை பன்முகப்படுத்துவது தானாம். குறிப்பாக ஐரோப்பிய சந்தையின் மீது அவர்களின் கவனம் திரும்பியுள்ளது. ஹாலிஃபெக்ஸ் மற்றும் செயின்ட் ஜான் துறைமுகங்கள் வழியாக ஐரோப்பாவிற்கு கப்பல் போக்குவரத்தை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வருகிறார்கள். பல ஆண்டுகளாக அமெரிக்காவுடன் மட்டுமே வர்த்தகம் செய்து வந்த பல நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய சந்தை புதியது. அவர்களுக்கு உதவும் புதிய வர்த்தக உறவுகளை ஏற்படுத்தவும் அரசாங்க அமைப்புகள் முன்வந்துள்ளன. ஐரோப்பிய நாடுகளுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி இந்த பாதிப்பை குறைக்க அரசாங்கம் முயற்சித்து வருகிறது. அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு நடவடிக்கைகள் கனடா, குறிப்பாக மெரிடைம் மாகாணங்கள் மீது நடத்தப்படும் ஒரு பொருளாதார தாக்குதல் என்றே கூறலாம். பல தசாப்தங்களாக நல்ல நட்புறவில் இருந்த இரு நாடுகளுக்கிடையே இப்படி ஒரு வர்த்தக போர் மூண்டிருப்பது உலக பொருளாதாரத்திற்கே நல்லதல்ல. மெரிடைம் மாகாணங்களின் பொருளாதாரம் இந்த சவாலை தாங்கி நிற்குமா? அவர்களின் மாற்று திட்டங்கள் வெற்றி பெறுமா? அல்லது இந்த வர்த்தக போரில் அவர்கள் பெரும் இழப்பை சந்திப்பார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மேலும் கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.